தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை லண்டன் செல்வதால் தலைவர் மாற்றப்படுவார் என தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. உயர்கல்விக்காக பிரிட்டன் சென்று சர்வதேச அரசியல் குறித்த படிப்பில் அண்ணாமலை பங்கேற்கிறார் என்றும், 12 அரசியல் தலைவர்களை படிக்க ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் அழைப்பு விடுத்துள்ளது என்றும், வகுப்புகள் செப்டம்பர் 2ஆம் தேதி தொடங்க இருக்கும் நிலையில் அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பே அண்ணாமலை லண்டன் செல்கிறார். லண்டன் செல்லும் அண்ணாமலை 6 மாதங்கள் அங்கேயே தங்கியிருப்பார் என்று கூறப்படுகிறது. தமிழக பாஜக தலைவராக இருக்கும் அண்ணாமலை 6 மாத காலம் லண்டனில் தங்கியிருந்தால் கட்சி பணிகளில் தொய்வடையும். எனவே தமிழக பாஜகவுக்கு புதிய தலைவர் தேர்வு செய்ய வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. இந்நிலையில் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை 4 மாதங்கள் லண்டனில் தங்கி படித்தபடியே தலைவர் பணிகளை கவனிப்பார் என தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.